வணக்கம். அண்ணாமலையை பத்தி எப்ப நான் வீடியோ பேசினாலுமே உடனே சங்கிங்கள்லாம் வந்து உனக்கெல்லாம் சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் என்னன்னு தெரியுமா, பிலிம்ஸ் பாஸ் பண்ணிருக்கியா, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நீ எல்லாம் ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நிறைய பேர் பார்ப்போம். சங்கிங்களா, அதாவது சிவில் சர்வீசஸ்ல நாலு தடவை மெயின்ஸ் எழுதி இன்டர்வியூ வரைக்கும் போன வேணாம், சரியா? இன்னும் சொல்ல போனா அண்ணாமலையோட மெயின்ஸ்ல நாற்பத்தி ரெண்டு மார்க் கூட வாங்கினவன். ரெண்டாயிரத்தி அஞ்சு என்னோட மெயின்ஸ் மார்க் ஷீட்டை பாத்துக்குங்க நல்லா. ம் நான் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் மெயின்ஸ்ல, சரியா? அண்ணாமலையோட மெயின்ஸ் மார்க் அதை பாத்துக்குங்க, தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, சரிங்களா? என்னைய விட அண்ணாமலை வந்து நாற்பத்தி ரெண்டு மார்க் கம்மி. இன்னும் சொல்லணும்னா பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ரெண்டு பேப்பர் சேர்த்து நான் வாங்கின மார்க் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு. அந்த வருஷம் டாப்பர் கூட பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த மார்க் வாங்கல, நான் தான் அன்னைக்கு டாப் மார்க் வாங்கியிருக்கேன், சரியா? அதனால இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ஏன் சர்வீஸ் கிடைக்கல அப்படின்னா, இன்டர்வியூல எனக்கு வெறும் நூத்தி பத்து மார்க் தான். பூரே லால் அப்படிங்கிற ஒருத்தரோட போர்டுல தான் நான் அட்டன் பண்ணேன். அங்க எனக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே நான் நம்புறேன்ல சித்தாந்தம், திராவிடம், தமிழ், இது அதுக்கு அகேன்ஸ்டான கேள்விகள் தான் கேட்கப்பட்டது. அங்க நான் சமரசமே ஆகல. எனக்கு என்ன உணர்வு இருந்துச்சோ அதை தான் நான் வெளிப்படுத்தினேன். அதனால எனக்கு அவன் இன்டர்வியூல நூத்தி பத்து மார்க் தான் போட்டான். அண்ணாமலைக்கு இன்டர்வியூல இருநூத்தி நாற்பது மார்க். அதனாலதான் அண்ணாமலைக்கு வந்து சர்வீஸ் கிடைச்சிச்சு. அண்ணாமலைக்கு இந்த இருநூத்தி நாற்பது மார்க் கிடைக்க காரணம் வந்து சங்கல்ப், சரிங்களா? ஆர் எஸ் எஸ் நடத்துற அந்த சங்கல்ப்ல போய் அண்ணாமலை கோச்சிங் எடுத்துக்கிட்டதுனாலதான் அந்த மார்க். அதே சங்கல்ப் என்னையும் அப்ரோச் பண்ணாங்க. அப்ரோச் பண்ணவர் ஓபி கோலி, சரியா? அதாவது நரேந்திர மோடி பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து குஜராத்தோட கவர்னரா இருந்தார். அந்த ஓபி கோலி பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி உங்களுடைய ஹாபி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டார். நான் வந்து திராவிடம், சமூக நீதி, தமிழ் உணர்வு, இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பா இது எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். அப்ப அவரே அதை வந்து ரசிக்கவே இல்லை, அப்படியே வந்தாச்சு. இந்த இன்டர்வியூ மார்க்ல தான் அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஐபிஎஸ் வந்து உங்க முன்னால இப்ப சீனை போட்டுட்டு இருக்கிறாருல. அண்ணாமலை இந்த இருபதாயிரம் புத்தகம் படிச்சேன், காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தமிழ்நாட்டு முதல்வரா இருந்தாரு அப்படின்லாம் கட்டுக்கதை விட்டுட்டு இருக்கிறாரு பாருங்க. இதை பார்த்தாவே தெரியும் அண்ணாமலையோட அறிவு என்ன அப்படிங்கிறது. நான் ஏன் இப்ப வரைக்கும் அண்ணாமலை எதிர்க்கிறேன் அப்படின்னா, அண்ணாமலை ஆர் எஸ் எஸ் ஓட அடியாள். இந்த தமிழ்நாட்டுல நீதி கட்சி காலத்துல இருந்து இன்னைக்கு திராவிட மாடல் வந்து ஒரு வளர்ச்சி உருவாக்கி இருக்குல்ல, அது சமூக நீதி, இடஒதுக்கீடு, two language formula, education system, இங்க இருக்கக்கூடிய அந்த இந்தி திணிப்புக்கு எதிரான மனோநிலை, இதை எல்லாத்தையுமே ஏதோ ஒரு வகையில எதிர்க்கணும்னு ஆர் எஸ் எஸ் துடிச்சிட்டு இருக்கு. அதுக்கு அவங்களுக்கு கிடைச்ச கைக்கூலி தான் அண்ணாமலை. அண்ணாமலையெல்லாம் இங்க வளர விட்டோ அல்லது சின்ன ஆதரவு கொடுத்தா கூட அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கல்வி, சுகாதாரம், வளர்ச்சி, வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஒரு எதிரான ஒரு இதாக தான் இருக்கும். அதனால மட்டும்தான் அண்ணாமலையை நான் தொடர்ந்து எதிர்க்கிறேன், எதிர்ப்பேன். டேய் சங்கிங்களா, என்னை விட நாற்பத்தி ரெண்டு மார்க் கம்மியா வாங்கின பையன், சரியா? அதனால அப்படிதான் நான் பேசுவேன். பாய்.